பேர் மங்களவாரம், இளந்தூர்ல இருந்து வந்துக்கிறோம். எங்களுக்கு ரேஷன் கார்டு முக்கியமா வேணும். வயசானவங்க எல்லாம் இப்போ 4 மைல் தூரம் நடந்து போய் வாங்கிட்டு வர முடியல. அதே போல நடந்து ஓடி பஸ் ஏறுறோம். 3 மைல் தூரம் நடந்து ஓடி பஸ் ஏறுறோம். எங்களுக்கு பஸ் சாலை வேணும், எங்களுக்கு ரேஷன் கடை வேணும். நூலகம் கிடையாது, ஒரு கோயில் கிடையாது, எதுவுமே இல்லை எங்க ஊர்ல. ஓட்டுக்கு மட்டும்தான் வராங்க. அந்த கவர்மெண்ட்டுக்கு ஓட்டுக்கு மட்டும்தான் வராங்க, மற்றதுக்கு எதுக்குமே வர்றது கிடையாது.
உங்க தொகுதி எம்எல்ஏ யாரு?
பொன்முடி
சொன்னீங்களா?
சொன்னுமே, சொல்ல சொல்ல சொல்லாத இருக்கிறோம், கேட்காம இருக்கிறோம்.
கட்டி விடுறான், கட்டி விடுறான்னு
அந்த அப்பதான் வரணும். சரி நான் செய்யறேன் நான் செய்யறேன்றாங்க, ரெண்டாவது வர மாட்டேறாங்க, அவ்வளவுதான். அந்த அப்பத்துல இருந்தா பஸ் இன்னமும் பஸ்ஸுக்கே வேலை கிடையாது எங்க ஊர்ல. இன்னும் இந்த எலெக்ஷன் வந்தா பொன்முடிக்கிட்ட நாங்க அதை தான் சொன்னோம்.
கட்டி விடுறான்னு சொல்றாரு. கட்டி விடுறேன்னு தான் சொல்றாரு. ஒசரம் கட்டி விடல. அப்ப அப்ப ஓட்டுக்கு தான் வராரு. அப்ப அப்ப ஓட்டுக்கு வந்து ஓட்டு தான் கேக்குறாரு. ஒசரம் பசு வசதி இல்ல எங்களுக்கு, சுசைட் கடை வசதி இல்ல எங்களுக்கு. முக்கியமா அந்த ரெண்டு தேவை. கோயில் கிடையாது, எதுவுமே கிடையாது எங்க ஊர்ல. வயசானவங்களாம் எப்படி போய் தூக்கின்னு வருவாங்க? 4 கிலோமீட்டர் போய் தூக்கின்னு வரணும். எப்படி போய் தூக்கின்னு வருவாங்க? அரியாப்புள்ள நாங்க போய் தூக்கின்னு வந்துடுறோம். வயசானவங்களாம் எப்படி போய் தூக்கின்னு வருவாங்க? கட்டணை சுசட்டை இடிச்சிட்டாங்க.
மொத்தம் உங்க ஊர்ல எத்தனை பேர் இருக்கீங்க? எவ்வளவு குடும்பம்?
எத்தனை குடும்பம்னு கேக்குறீங்களா?
100 குடும்பம் இருக்கிறோம் சார் நாங்க வந்து.
ஒரு 100 குடும்பம் இருக்கிறோம் நாங்க.
சரி, ஓகே, நீங்க உள்ள வாங்க.
சார் நான் ஒண்ணுமே இல்ல, இளந்துறையில இருந்து வந்துருக்கோம் சார். என் பேர் தனலட்சுமி. எங்களுக்கு வந்து கார்டு வரணும் சார். சொசைட்டி வந்து எங்களுக்கு கட்டி கொடுக்கணும். கட்டின சொசைட்டியை தடுத்துட்டாங்க. வந்து மனு தாக்கல் பண்ணி தடுத்துட்டாங்க. அந்த சொசைட்டி எங்களுக்கு கட்டி கொடுக்கணும். பஸ் வசதி இல்லை, கோயில் இல்லை, எங்கள் ஊர்ல எதுவுமே இல்லை சார். வந்து இந்த பொன்முடிக்கிட்ட நாங்கள் சொல்லி பார்த்தோம், மீட்டிங்கில் போய் பெட்டிஷன் கொடுத்து பார்த்தோம். இது வரைக்கும் எந்த நடவடிக்கை எடுக்கல சார். இதுக்கு மேல் கொண்டு நீங்கள் எந்த நடவடிக்கை எடுத்து எங்கள் ஊருக்கு உதவி செய்யணும் சார். வந்து பேர் தனலட்சுமி சார். இது வந்து 10 வருஷமா இருக்கு சார். வந்து எங்க ஊருக்கு எதுவுமே இல்லை சார். இது வரைக்கும் நாங்க வெளியூர்ல இருந்து கட்டிட்டு வந்திருக்கிறோம் சார். நாங்க கட்டிட்டு வந்த பொண்ணு அந்த ஊர்ல இல்லை. நாங்க கட்டிட்டு வந்த பொண்ணு நாங்க இது வரைக்கும் எங்களுக்கு எதுவுமே கிடையாது சார். அந்த ஊர்ல எந்த சலுகையுமே கிடையாது.
மேலதான் இருக்கும். நான் கட்டி வந்ததுல சொசைட்டில 10 வருஷம் 4 வருஷம் ஆகுது.
பொன்முடி தான் சார். வந்து நாங்க சொல்லுவோம், பெட்டிஷன் கொடுப்போம். இது வரைக்கும் எந்த நடவடிக்கை எடுத்ததும் கிடையாது சார். வந்து பஸ் வசதி கிடையாது. நாங்க நடந்தே தான் போகணும்.
நான் கட்டி வந்து 22 வருஷமா அந்த இதே கிடையாது சார்.
ஹாஸ்பிட்டல் போனாலும் நடந்து தான் போகணும். ஹாஸ்பிட்டல் போனாலும் நடந்து தான் சார் போகணும். 2 கிலோமீட்டர் நடந்து போகணும் சார்.
நாங்க 3 கிலோமீட்டர் நடந்து போகணும்.
வந்து நடந்து போகணும். அதே போல வந்து சொசைட்டி இல்லை சார். சொசைட்டி வந்து 1 கிலோமீட்டர் நாங்கள் நடந்து போகணும்.
3 கிலோமீட்டர் நடந்து போகணும்.
வயசானவங்க எப்படி சார் வாங்குவாங்க வந்து சொசைட்டி?
ஒண்ணுமே செய்யல. எங்க ஊரு பக்கமே திரும்பல அவரு.
சொசைட்டி வந்து எங்களுக்கு கிட்ட வேணும் சார். கட்டின சொசைட்டி தடுத்துட்டாங்க சார். 400 கார்டு இருக்கு. 400 பேர் எப்படி சார் போய் வெளியில போய் வாங்கிட்டு வர்றது? அவங்களாம் எங்களுக்கு கிட்டே வரணும். எங்களுக்கு கிட்டே சொசைட்டி.
பேர் மங்களவாரம், இளந்தூர்ல இருந்து வந்துக்கிறோம். எங்களுக்கு ரேஷன் கார்டு முக்கியமா வேணும். வயசானவங்க எல்லாம் இப்போ 4 மைல் தூரம் நடந்து போய் வாங்கிட்டு வர முடியல. அதே போல நடந்து ஓடி பஸ் ஏறுறோம். 3 மைல் தூரம் நடந்து ஓடி பஸ் ஏறுறோம். எங்களுக்கு பஸ் சாலை வேணும், எங்களுக்கு ரேஷன் கடை வேணும். நூலகம் கிடையாது, ஒரு கோயில் கிடையாது, எதுவுமே இல்லை எங்க ஊர்ல. ஓட்டுக்கு மட்டும்தான் வராங்க. அந்த கவர்மெண்ட்டுக்கு ஓட்டுக்கு மட்டும்தான் வராங்க, மற்றதுக்கு எதுக்குமே வர்றது கிடையாது.
உங்க தொகுதி எம்எல்ஏ யாரு?
பொன்முடி ஆ, சொல்லுங்க.
சொன்னீங்களா?
ஆ, சொல்ல சொல்ல சொல்லாத இருக்கிறோம், கேட்காம இருக்கிறோம். அப்பதான் வருவோம். நான் செய்யறேன், நான் செய்யறேன்றாங்க. பட்டா வர மாட்டேறாங்க. அவ்வளவுதான். அந்த அப்பத்துல பஸ் இன்னமும் பஸ்ஸுக்கே வேலை கிடையாது எங்க ஊர்ல. இன்னும் இந்த எலெக்ஷன் வந்தா பொன்முடிக்கிட்ட நாங்க அதுதான் சொன்னோம்.
கட்டி விடுறான்னு சொல்றாங்க.
சார், நான் இளந்துரையிலேருந்து வந்துருக்கு சார். என் பேர் தனலட்சுமி. எங்களுக்கு வந்து கார்டு வரணும் சார். சொசைட்டி வந்து எங்களுக்கு கட்டி கொடுக்கணும். கட்டின சொசைட்டியை தடுத்துட்டாங்க. வந்து மனு தாக்கல் பண்ணி தடுத்துட்டாங்க. அந்த சொசைட்டி எங்களுக்கு கட்டி கொடுக்கணும். பஸ் வசதி இல்லை, கோயில் இல்லை, எங்கள் ஊரில் எதுவுமே இல்லை சார். வந்து இந்த பொன்முடிக்கிட்ட நாங்கள் சொல்லி பார்த்தோம், மீட்டிங்கில் போய் பெட்டிஷன் கொடுத்து பார்த்தோம். இது வரைக்கும் எந்த நடவடிக்கை எடுக்கல சார். இதுக்கு மேல் கொண்டு நீங்கள் எந்த நடவடிக்கை எடுத்து எங்கள் ஊருக்கு உதவி செய்யணும் சார். வந்து பேர் தனலட்சுமி சார். இது வந்து 10 வருஷமா இருக்கு சார். வந்து எங்க ஊருக்கு எதுவுமே இல்லை சார். இது வரைக்கும் நாங்க வெளியூர்ல இருந்து கட்டிட்டு வந்திருக்கிறோம் சார். நாங்க கட்டிட்டு வந்த பொண்ணு அந்த ஊர்ல இல்லை. நாங்க கட்டிட்டு வந்த பொண்ணு நாங்க. இது வரைக்கும் எங்களுக்கு எதுவுமே கிடையாது சார். அந்த ஊர்ல எந்த சலுகையுமே கிடையாது.
மேலதான் இருக்கும். நான் கட்டின இடத்துல தான் சொசைட்டி இல்ல.
பொன்முடி தான் சார். வந்து நாங்க சொல்லுவோம், பெட்டிஷன் கொடுப்போம்.
நான் கட்டி வந்து 14 வருஷம் ஆகுது.
இது வரைக்கும் எந்த நடவடிக்கை எடுத்ததும் கிடையாது சார். வந்து பஸ் வசதி கிடையாது. நாங்க நடந்தே தான் போகணும்.
நான் கட்டின வந்து 22 வருஷமா அந்த இதே கிடையாது சார்.
ஹாஸ்பிட்டலுக்கு போகணும், நடந்து தான் போகணும். ஹாஸ்பிட்டலுக்கு போனாலும் நடந்து தான் சார் போகணும். 2 கிலோமீட்டர் நடந்து போகணும் சார்.
நாங்க 3 கிலோமீட்டர் நடந்து போகணும்.
வந்து நடந்து போகணும். அதே போல வந்து சொசைட்டி இல்லை சார். சொசைட்டி வந்து 1 கிலோமீட்டர் நாங்கள் நடந்து போகணும்.
நடந்து போனாலும் 3 கிலோமீட்டர் நடந்து போனாதான்
வயசானவங்க எப்படி சார் வாங்குவாங்க வந்து சொசைட்டி? சொசைட்டி வந்து எங்களுக்கு கிட்ட வேணும் சார். கட்டின சொசைட்டி தடுத்துட்டாங்க சார். 400 கார்டு இருக்கு. 400 பேர் எப்படி சார் போய் வெளியில போய் வாங்கிட்டு வர்றது? அவங்களாம் எங்களுக்கு கிட்டே வரணும். எங்களுக்கு கிட்டே.